அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம் AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இந்த ஜாதகத்தில் நீச்சபங்க திருமண கால யோக பலன், நீச்சபங்க பரிவர்த்தனை. இப்போ நீச்ச பங்கத்தில் எப்படி பரிவர்த்தனை பெறுகிறது கிரகங்கள் அப்படிங்கிறத பற்றி இதை பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். சந்திர திசை செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை புதன் புத்தி காலத்தில் இவருக்கு திருமணம் நடந்தது. தசாநாதனாகிய ராகு பகவான் கோச்சாரத்தில் லக்னத்தில் இருக்கிறார். தசாநாதனாகிய ராகு லக்ன பிரவேசம் செய்துவிட்டால் லக்ன தொடர்பு கிடைத்துவிடும். காரணம், லக்னாதிபதியான குரு லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்திலே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் திருமண தடையானது இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். மேலும் இரண்டாம் பாவத்திலே நின்ற குரு பகவான் லக்னம் மற்றும் நான்காம் பாவ அதிபதியாகி இரண்டாம் பாவத்திலே நின்று லக்னத்திற்கு எட்டுக்குடைய சந்திரன் சாரம் ஏறி இருப்பதையும் கவனத்தில் கொண்டால் திருமண தடை எவ்வளவு கடுமையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட திருமண தடை இருந்தும் கூட கோச்சார காலத்திலே தசாநாதனாகிய ராகு பகவான் தனுசு லக்னத்திலே பிரவேசிக்கும் பொழுது லக்ன தொடர்பை கொடுத்து விடுகிறார். புத்திநாதனாகிய புதனோ ஏழாம் பாவ அதிபதியாகி 12இலே மறைந்து இரண்டாம் பாவ அதிபதியாகிய சனியுடன் கூடி 12இல் மறைந்தார். இரண்டாம் பாவ அதிபதி 12இல் மறைவது குற்றம், ஏழாம் பாவ அதிபதி 12இல் மறைவது குற்றம். அப்படி ஏழாம் பாவ அதிபதியும் இரண்டாம் பாவ அதிபதியும் கூடி 12இலே மறைந்திருந்த காலத்திலே நடக்கக்கூடிய திருமணம் எப்படி? ஏழாம் பாவ அதிபதியான புதனும் இரண்டாம் பாவ அதிபதியான சனி பகவானும் 12இலே கூடி நின்றாலும் கூட அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் அடிப்படையிலே, ஜோதிட மூல நூல்கள் கூறுகின்ற விதிகளின் அடிப்படையிலே சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வை என்பது உண்டு. எனவே புதனுடன் சனியும் கூடி மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் சனி தனது மூன்றாம் பார்வையாக லக்னத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை சனி தன் வீட்டை பார்க்கிறார். எனவே புதனும் சனியும் கூடியிருப்பதால் ராகு திசை புதன் புத்தி காலத்திலே புதன் சனி சாரத்திலே ஏறி சனியுடன் கூடி இருக்கக்கூடிய காரணத்தினால் புதனானவர் சனியைப் போல் செயல்படத் தொடங்கி மூன்றாம் பார்வையாக லக்னத்தினுடைய இரண்டாம் இடத்தை சனிவின் மகர ராசியை பார்க்கின்றனர். எனவே ஏழாம் பாவ அதிபதியாகிய புத்திநாதன் சனியுடன் கூடி இரண்டாம் பாவத்தை பார்வை செய்தார். இரண்டாம் பாவ தொடர்பு கிடைத்துவிட்டது. இப்பொழுது ஏழாம் பாவ தொடர்பு கிடைக்கணும். ஏழாம் பாவ அதிபதியோ ஏழாம் பாவத்திற்கு ஆறாம் பாவத்தில் மறைந்து காணப்படுகிறார். கோச்சாரத்திலே ராகு லக்னத்தில் நின்றது போலவே அன்றைய காலகட்டத்திலே சனி பகவான் கன்னிராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்திலே கன்னிராசி என்பது லக்னத்திற்கு 10ஆம் இடம், புதனுடைய வீடு, புத்திநாதனுடைய வீடு. அங்கே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்திலே அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் செவ்வாய் வீட்டிலே இருக்கக்கூடிய புதனும் செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை கிரகங்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கோச்சார சனி பகவானாகிய வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவோ சனியோ வருட கிரகங்களாகி அவை கோச்சாரத்திலே பரிவர்த்தனை பெறும் கிரகங்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலே சஞ்சரிக்கும் பொழுது செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை பெறுகின்றன. அந்த பரிவர்த்தனையின் காலமாக புதனானவர் ஆட்சி பெறுகிறார், செவ்வாயானவரும் தன் வீட்டிற்கு சென்று ஆட்சி பெறுகிறார். புதன் தன் வீட்டில் ஏழாம் பாவ அதிபதியான புதன் ஏழாம் பாவத்திற்கு நான்காம் பாவமாகிய தன் வீட்டிலே அவர் பலம் பெற்றுவிட்டார். ஏழாம் பாவ அதிபதி 10ஆம் பாவத்திலே பலம் பெற்றுவிட்டார். மேலும் புதனும் சனியும் இங்கே கூடுகின்றனர். கன்னிராசியிலே பரிவர்த்தனையின் காரணமாக சனியும் புதனும் கூடுகின்றனர். சனி பகவானோ தனது 10வது திருஷ்டியினால் புதனுடன் கூடி ஏழாம் பாவத்தை பார்ப்பதால் ஏழாம் பாவ தொடர்பு கிடைத்து விடுகிறது. மேலும் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் பரணி நட்சத்திரத்திலே சுக்கிரன் சாரத்திலே ஏறி இருப்பதால், நீச்ச சுக்கிரன் சாரமே ஏறி இருப்பதால், ராகு திசையிலே புதனுடைய புத்தியிலே சுக்கிரனுடைய அந்தர காலம் முடிந்த பிறகு திருமண காலமானது சுக்கிரனுக்கு பிறகு சூரியன் என்ற நிலை வரும் பொழுது சனி பகவான் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்திலே புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெறுகின்ற காரணத்தினால் புதனானவர் கன்னிராசியிலே உச்சம் பெறும் பொழுது சுக்கிரனானவர் நீச்சபங்கத்தை பெறுகிறார். எனவே ராகு நீச்சசாரம் ஏறி இருந்து திருமணத்தை தடை செய்து கொண்டிருந்த நேரத்திலே இப்பொழுது நீச்ச பங்கத்தை அடைந்து விட்டார். எனவே ராகுவுக்கு சுக்கிரன் சாரம் இருந்தாலும் தற்காலத்திலே நீச்சபங்கம் அடைந்து விட்டார். எனவே நீச்சபங்க பரிவர்த்தனை யோக பலன் திருமண காலமாக புதனும் சனியும் கூடி 10ஆம் பார்வையாக 7ஆம் பாவத்தை பார்த்து லக்கணம் 2 7 ஆகிய தொடர்பை பெற்று திருமணம் இனிதே நடந்தது. இது போன்ற விதிகள் நாடி ஜோதிடத்திலே கருத்தாக, முக்கிய கருத்தாக எடுத்தாளப்படுவது உங்களுக்கு தெரியும். இந்த விதியை பராசர முறையிலிருந்தும் நம்மால் எடுத்து சொல்ல முடியும். ஜோதிடம் என்பது ஒன்றுதான். எத்தனை விதமான பெயர்களை நாம் வைத்துக் கொண்டாலும் விதிகள் வேலை செய்கின்றனவா? நாடி ஜோதிடம் என்று பெயர் வைத்தால் மட்டும்தான் சனி 10ஆம் பார்வையாக பார்ப்பாரா? எனவே நாடி ஜோதிடத்திலே 10ஆம் பார்வையை பிரதானமாக கூறுவதே கிடையாது. திரிகோணங்களை கொண்டுதான் 1 5 9 3 7 11 2 12 இவற்றை தான் பிரதானமாக கருதுவார்கள். ஆனால் பராசர முறையிலே திக்பலம், திருக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைசர்கிக பலம் என்று சொல்லக்கூடிய ஷட்பல கணிதம், ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைசர்கிக பலம் என்று சொல்லக்கூடிய ஷட்பல கணிதம் எப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டே இருக்கும். அந்த வகையிலே சனி பகவான் கன்னி ராசியிலே நுழையும் பொழுது செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் நீச்சபங்கத்தை அடைவதோடு புதனும் சனியும் கூடி 10ஆம் பார்வையாக லக்னத்திற்கு 7ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பார்ப்பதால் 7ஆம் பாவ தொடர்பும் ஏற்பட்டது என்பது அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உணர்த்துகின்ற கருத்தாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுபோல ஜோதிட நுட்பங்கள், ஜோதிட விதிகள் எந்த ஜோதிடத்திலிருந்து எடுத்து சொன்னாலும் அது ஜோதிட விதிதான். எனவே நாடி ஜோதிடத்திற்கென்று தனியாக எந்த விதியும் கிடையாது. பராசர முறையிலே இருக்கக்கூடிய எல்லா விதிகளையும் எல்லா ஜோதிடத்திலும் யாரும் பயன்படுத்தலாம், தங்கு தடை கிடையாது. இதுவே தாய் வீடு, இங்கிருந்தே எடுக்கப்படும், இங்கிருந்தே கொடுக்கப்படும் என்பதை தயவு செய்து ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட விற்பனர்கள் மற்றும் இந்த ஜோதிடத்தை நேசிக்கக்கூடிய, உயிர்மூச்சாக நேசிக்கக்கூடிய ஜோதிட பெருமக்கள் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளையும் இன்னும் இதுபோல நுட்பமான விதிகளையும் தெரிந்து கொள்ள 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலே நீங்கள் வரலாம். காலை, மாலை, இரவாகிய 3 நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் இணைந்து பயன்பெறுங்கள் என வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொகாய் கூட ஆச்சுங்க.